ஆசிய கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எப்போது எங்கே நடக்க போகுது அதை பற்றி பார்க்கும்பொழுது முழு விவரம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆசிய கோப்பை போட்டி ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் தொடங்கி நடந்து வருது. இந்த நிலையில் எந்த அணி எந்த பிரிவில் உள்ளது, இந்தியா பாகிஸ்தான் ஆட்டம் எப்போது, முக்கிய அணிகளின் பலம் பலவீனம் உள்ளிட்ட ஆசிய கோப்பை குறித்த முக்கிய தகவல்லாம் நாம் சொல்ல போகிறோம். அதாவது ஆசிய கோப்பை வரலாறு அதை பற்றி பார்க்கும்பொழுது ஆசிய கோப்பை முதன் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் இந்தியா பாகிஸ்தான் இலங்கை அணிகள் இடையே நடத்தப்பட்டது. ரெண்டாயிரத்தி நாலு முதல் இரு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்பட்டு வந்த நிலையில் ரெண்டாயிரத்தி இருபதில் தடைப்பட்டது. கடைசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடைபெற்ற ஆசிய கோப்பையை இந்திய அணி கைப்பற்றியது. கொழும்புல வந்து நடைபெற்ற அந்த போட்டியில் ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணி பத்து விக்கெட்டுகளை வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. இதுவரை இந்திய அணி எட்டு முறை ஆசிய கோப்பையை வென்றுள்ளது. அடுத்தபடியாக இலங்கை அணி ஆறு முறை சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றியுள்ளது. ஒரு நாள் கிரிக்கெட்டா டி டுவெண்ட்டி கிரிக்கெட்டா ஒரு நாள் போட்டியாக நடைபெற்று வந்த ஆசிய கோப்பை சமீப காலமாக ஒரு நாள் டி டுவெண்ட்டி என மாறி மாறி நடத்தப்பட்டு வருகிறது. அடுத்தடுத்து நடைபெறும் உலகக்கோப்பை எந்த வடிவம் ஃபார்மட் என்பதை பொறுத்து ஆசிய கோப்பையின் வடிவம் தீர்மானிக்கப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இந்தியா மற்றும் இலங்கையில் நடைபெறும் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையை கருத்தில் கொண்டு இந்த ஆசிய கோப்பை டி டுவெண்ட்டி வடிவத்தில் நடத்தப்படுது. ஆசிய கோப்பை வரலாற்றில் முதல் முறையாக இந்த முறை எட்டு அணிகள் பங்கேற்குது. இந்திய, பாகிஸ்தான், இலங்கை, வங்கதேசம், ஆப்கானிஸ்தான் அணிகள் நேரடியாக போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளன. துணை அணிகளுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏசிசி ஆடவர் பிரீமியர் கோப்பையில் முதல் மூன்று இடங்களை பிடித்த யுஏஇ, ஓமன், ஹாங்காங் அணிகளும் போட்டியில் பங்கேற்றுள்ளன. இந்தியா பாகிஸ்தான் அணிகள் பலப்பரீட்சை எப்போதே? எட்டு அணிகளும் இரு குரூப்பாக பிரிக்கப்பட்டுள்ளன. குரூப்பு ஏ பிரிவில் இந்தியா, பாகிஸ்தான், யுஏஇ, ஓமன் அணிகளும் இடம் பிடித்துள்ளன. குரூப்பு பி பிரிவில் இலங்கை, வங்கதேசம், ஆப்கானிஸ்தான், ஹாங்காங் அணிகளும் இடம்பெற்றுள்ளன. முதல் சுற்றில் ஒவ்வொரு அணியில் தமது குரூப்பில் இடம்பெற்றுள்ள பிற அணிகளுடன் ஒரு முறை மோதும். குரூப்பு சுற்றில் முதல் இரு இடங்களை பிடித்த நான்கு அணிகளும் சூப்பர் போர் சுற்றுக்கு தகுதி பெறும். அந்த சுற்றில் முதல் இரு இடங்களை பிடித்த அணிகள் இறுதி சுற்றில் பலப்பரீட்சை நடத்தும்.
இந்தியா பாகிஸ்தான் நாடுகள் இடையே நிலவி வரும் மோதல் போக்கு காரணமாக இருதரப்பு தொடர்களில் விளையாட மாட்டோம் என இந்திய அணி அறிவித்துள்ளது. அதே சமயம் உலகக்கோப்பை போன்ற ஐசிசி போட்டிகள், சாம்பியன்ஸ் டிராபிக், ஆசிய கோப்பை போன்ற போட்டிகளில் விளையாடும் என தெளிவுபடுத்தியுள்ளது. செப்டம்பர் பதினாலாவது தேதி அன்று ஞாயிற்றுக்கிழமை துபாயில் நடக்கும் ஆட்டத்தில் இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மோதுது. சூப்பர் ஃபோர் சுற்றுக்கு தகுதி பெறும் பட்சத்தில் இரு அணிகளும் மீண்டும் ஒரு முறை மோதும் சூழல் ஏற்படும். ஆசிய கோப்பையில் இதுவரை ஒரு முறை கூட இரு அணிகளும் பைனலில் நேருக்கு நேர் சந்தித்ததில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்திய அணியின் பலம் எப்படி இருக்குது? டி டுவெண்டி உலகக்கோப்பை சாம்பியனான இந்திய அணி சமீப காலமாக டி டுவெண்டி கிரிக்கெட்டில் புதிய உச்சத்தை எட்டியுள்ளது. தொடக்க வீரர் அபிஷேக் சர்மா டி டுவெண்டி தரவரிசையில் முதன்மை பேட்டராக உள்ளார். இங்கிலாந்து டெஸ்ட் தொடரில் வேலை பளுவை கருத்தில் கொண்டு மூணு டெஸ்டுகளில் மட்டும் விளையாடிய பும்ரா உலகக்கோப்பைக்கு பிறகு முதல் முறையாக டி டுவெண்டி தேசிய அணிக்கு திரும்ப உள்ளார். பாகிஸ்தானை பொறுத்தவரை நட்சத்திர வீரர்கள் பாபர் ஆசாம், முகமது ரிஸ்வான் இல்லாத நிலையில் புத்தம் புதிய அணுகுமுறையுடன் புத்தம் புதிய அணியாக களமிறங்குது. சமீபத்தில் நடைபெற்ற டி டுவெண்டி தொடரில் இலங்கையை வீழ்த்திய வங்கதேச அணி நம்பிக்கையுடன் களமிறங்குது. டி டுவெண்டி உலகக்கோப்பையில் அரையிறுதி வரை முன்னேறி சாதனை படைத்த ஆப்கானிஸ்தான் அணியின் மீதும் எக்கச்சக்க எதிர்பார்ப்பு உள்ளது. எப்போது எங்கே நடக்கும் அதை பற்றி பார்க்கும்பொழுது பதினேழாவது ஆசிய கோப்பை போட்டி செப்டம்பர் ஒம்போதில் தொடங்கி செப்டம்பர் இருபத்தெட்டு வரை நடைபெறுகிறது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் நடைபெறும் இந்த போட்டியின் டோர்னமெண்ட் ஆட்டங்கள் துபாய் அபுதாபியில் நடக்குது. உள்ளூர் நேரப்படி ஆறு முப்பது மணிக்கு ஆட்டங்கள் தொடங்குது. அதாவது இந்திய நேரப்படி இரவு எட்டு முப்பது மணி ஆகும். ஒரே ஒரு நாள் மட்டும் இரு போட்டிகள் டபுள் ஹெடர் நடைபெறுது. உள்ளூர் நேரப்படி முதல் ஆட்டம் மாலை நாலு மணிக்கும், ரெண்டாவது ஆட்டம் ஆறு முப்பது மணிக்கும், இந்திய நேரப்படி மாலை ஐந்து முப்பது மணி மற்றும் இரவு எட்டு மணி தொடங்குது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கு மாற்றப்பட்டது ஏன்? இந்த முறை ஆசிய கோப்பையை இந்தியா நடத்தினாலும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் எல்லா ஆட்டங்களும் நடைபெறுது. பாகிஸ்தானுடன் அரசியல் ரீதியாக பிரச்சனைகள் தொடர்வதால் இந்தியாவில் நடக்கும் ஆட்டங்களில் அந்த நாடு விளையாட முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. பாகிஸ்தானில் நடந்த சாம்பியன்ஸ் டிராபிக் போட்டியின் போது இந்தியாவில் ஆட்டங்கள் மட்டும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கு மாற்றப்பட்டது குறிப்பிடத்தக்கது. அதுபோல ஏற்பாடு வசதிகளை கருத்தில் கொண்டு எல்லா ஆட்டங்களும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் நடைபெறுது.
கவனம் ஈர்க்கும் இந்திய வம்சாவளி வீரர்கள். ஆசிய கோப்பையில் இந்த முறை இந்திய வம்சாவளி வீரர்கள் சிலர் இடம்பெற்றிருக்கிறாங்க. ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், ஓமன் அணிகளில் தலா ஆறு இந்திய வம்சாவளி வீரர்கள் இடம்பெற்றிருக்கிறாங்க. இது தவிர ஹாங்காங் அணியிலும் மூணு இந்திய வம்சாவளி வீரர்கள் இடம்பெற்றிருக்கிறாங்க. இவர்களில் யுஏஇ ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அணிக்காக விளையாடும்போது சுழற்பந்து வீச்சாளர் சிம்ரன்ஜித் சிங் கவனம் ஈர்த்துள்ளார். பஞ்சாபில் பிறந்த இவர் ஐபிஎல் கிரிக்கெட்டில் பஞ்சாப் அணிக்காக விளையாடினார். துபாயில் மாட்டிக்கொண்ட சிம்ரன்ஜித் சிங் யுஏஇ அணியை தனது தேசிய அணியாக மாற்றிக்கொண்டு விட்டார். யுஏஇ அணியின் பேட்டர் ஆர்னஷ் சர்மாவும் மிகவும் எதிர்பார்க்கப்படும் இந்திய வம்சாவளி வீரர்கள் வரிசையில் உள்ளனர். உத்தரப்பிரதேசம் காசியாபாத்தை சேர்ந்த இவர் சிறு வயதிலேயே குடும்பத்துடன் ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கு குடிபெயர்ந்து விட்டார். புனேவை பூர்வீகமாக கொண்ட பரஷர் மீதும் கிரிக்கெட் உலகின் பார்வை திரும்பியிருக்குது. நான்கு வயதிலேயே ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கு குடியேறிய அவர் தற்போது யுஏஇ அணியின் முக்கிய வீரராக திகழ்கிறார். பஞ்சாபின் லூதியானாவில் இருந்து ஓமனுக்கு குடிபெயர்ந்த ஜடிண்டர் சிங் ஓமன் அணியின் பேட்டிங்கின் முதுகெலும்பாக திகழ்ந்து வருகிறார். சர்வதேச கிரிக்கெட்டில் மூவாயிரம் ரன்களுக்கு மேல் குவித்துள்ள அவர் மீது கிரிக்கெட் உலகின் பார்வை விழுந்திருக்கிறது. போபாலில் இருந்து கிளம்பி சென்று தற்போது ஓமன் அணியின் லெக் ஸ்பின்னராக உள்ள ஸ்ரீவாஸ்தவாவும் அந்நாட்டு ரசிகர்களின் அபிமானத்தை பெற்ற வீரராக மாறியுள்ளார். அதாவது போட்டி அட்டவணை எப்பன்னு பார்க்கும்பொழுது இந்திய அணி விளையாடும் ஆட்டங்களில் அட்டவணை குரூப் ஏ பிரிவு, அதாவது செப்டம்பர் பத்து இந்தியா விஎஸ் யுஏஇ துபாய் இரவு எட்டு மணி ஐஎஸ்டி. அடுத்தது வந்து September fourteen India vs Pakistan Dubai இரவு எட்டு மணி ஐஎஸ்டி. செப்டம்பர் பத்தொம்போது இந்தியா விஎஸ் ஓமன் அபுதாபி இரவு எட்டு ஐஎஸ்டி. அடுத்தது வந்து பாகிஸ்தான் அணி விளையாடும் ஆட்டங்களில் அட்டவணை குரூப் ஏ பிரிவு செப்டம்பர் பனிரெண்டு பாகிஸ்தான் விஎஸ் ஓமன் துபாய் இரவு எட்டு மணி ஐஎஸ்டி. அடுத்தது வந்து செப்டம்பர் பதினாலு பாகிஸ்தான் விஎஸ் இந்தியா துபாய் இரவு எட்டு மணி ஐஎஸ்டி. செப்டம்பர் பதினேழு பாகிஸ்தான் விஎஸ் ஐக்கிய அரபு அமீரகம் துபாய் இரவு எட்டு மணி ஐஎஸ்டி. சூப்பர் போர் அட்டவணை செப்டம்பர் இருபது B one vs B two Dubai இரவு எட்டு மணி ஐஎஸ்டி. செப்டம்பர் இருபத்தொன்று A one vs A two Dubai இரவு எட்டு மணி ஐஎஸ்டி. செப்டம்பர் இருபத்தி மூணு A two vs B one Abu Dhabi, அதாவது இரவு எட்டு மணி ஐஎஸ்டி.
செப்டம்பர் இருபத்தி நாலு A one versus B two Dubai இரவு எட்டு மணி ஐஎஸ்டி. துபாய் இருபத்தஞ்சி A two versus B two Dubai இரவு எட்டு மணி ஐஎஸ்டி. செப்டம்பர் இருபத்தாறு A one versus B one Dubai இரவு எட்டு மணி ஐஎஸ்டி. இறுதிப் போட்டி எப்போது? செப்டம்பர் இருபத்தெட்டு ஃபைனல் துபாய் இரவு எட்டு மணி ஐஎஸ்டி. ஆசிய கோப்பை வெல்லும் அணிக்கு பரிசு தொகை எவ்வளவு? தற்போது கிடைத்துள்ள தகவல்களின்படி கோப்பையை வெல்லும் அணிக்கு மூணு லட்சம் அமெரிக்க டாலர்களும் இந்திய மதிப்பில் சுமார் ரெண்டு புள்ளி ஆறு கோடி. ரெண்டாம் இடம் பிடிக்கும் அணிக்கு வந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் அமெரிக்க டாலர்களும் இந்திய மதிப்பில் சுமார் ஒன்று புள்ளி மூணு கோடி கிடைக்கும் என கூறப்படுது. களம் இறங்கும் வீரர்கள் யார் யார்? இந்திய அணியில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியகுமார் யாதவ் கேப்டன், ஷுப்மான் கில் துணை கேப்டன், அபிஷேக் சர்மா, திலக் வர்மா, ஹர்திக் பாண்டியா, சிவம் துபே, அக்சர் படேல், சிஜேஷ் சர்மா கீப்பர், ஜஸ்பிரித் பும்ரா, அர்ஷ்தீப் சிங், வருண் சக்கரவர்த்தி, குல்தீப் யாதவ், சஞ்சு சாம்சன் கீப்பர், ஹர்ஷித் ராணா, ரிங்கு சிங். பாகிஸ்தான் அணி அடுத்தது சல்மான் அலி ஆகா கேப்டன், அப்ரார் அகமது, இப்ராஹிம் அஷ்ரப், பாகர் ஜமான், ஹாரிஸ் ரவுஃப், ஹசன் அலி, ஹசன் நவாஸ், ஹுசைன் தலாத், குஷ்தில் ஷா, முகமது ஹரிஸ் விக்கெட் கீப்பர், முகமது ஷவாஸ், முகமது நவாஸ், முகமது வசீம் ஜூனியர், ஃபர்ஹான், சைம் ஆயூப், சல்மான் மிர்சா, ஷாஹின் ஷா அப்ரிடி மற்றும் சுபயான் முஹிம். அடுத்தது வந்து இலங்கை அணி. சரித் அசலன்கா கேப்டன், பதும் நிசங்கா, குசல் மெண்டிஸ், குசல் பெரோ, நுவினிது பெர்னாண்டோ, கமிந்து மெண்டிஸ், ஜனித் லியானகே, கமில் மிஷ்ரா, தசுன் ஷனகா, வனிந்து ஹசரங்கா, துனி துனித் வெல்லாலகே, சமிகா கருணாரத்னே, மகீஷ் தீக்ஷனா, துஷ்மந்தா சமீரா, பினுரா பெர்னாண்டோ, நுவன் துஷரா, மதிஷா பதிரானா.